கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாள், புதிய நாள், 12/8/2025 செவ்வாய்க்கிழமை. இந்த கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து, அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. I will return and rebuild David's fallen tent, its ruins I will rebuild and I will restore it. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சில நிமிடங்கள் மாத்திரம் இதை குறித்து பேசி ஜெபிக்க விரும்புகிறேன். ஒருவேளை அன்றைக்கு தாவீதினுடைய கூடாரம் விழுந்து போன நிலைமையில் காணப்பட்டது. இது தாவீதால் உண்டாக்கப்பட்ட கூடாரம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா விழுந்து போன தாவீதினுடைய ராஜ்யபாரமாக இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் தாவீதின் வேராய்தான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த உலகத்திற்கு ஆண்டவர் வெளிப்பட்டார். தாவீதின் குமாரனே என்று சொல்லி ஜனங்கள் அழைக்கிற நேரங்களை குறித்தும் வேதத்தில் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசி சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், கூடுதலான வசனங்களை எடுத்து சொல்வதற்கு நான் எதிர்பார்க்கவில்லை. நாம் இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கைக்காக அதை உள்வாங்கி, அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக்கி அதை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது ஏதோ ஒன்றை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருவதாக இருக்கும். நாம் எதிலே விழுந்து போனோம் என்பதை நாம் சிந்தித்து நாம் ஆதியில் செய்த கிரியைகளை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தையே எழுப்பி கட்டுவதற்கு நம்ம ஆண்டவர் நல்லவராய் இருப்பார்னு சொன்னால், இந்த காலவேளையிலும் புதிய நாளிலும் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதில் விழுந்து போயிருக்கிறீர்கள்? அது ஒருவேளை உங்களுடைய பக்தியில், உங்களுடைய பரிசுத்தத்தில், உங்களுடைய தெய்வீகத்தில், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய ஜெயமுள்ள வாழ்க்கையில் எதில் விழுந்திருக்கிறீர்கள் என்பது வேறு ஒரு நபர் சொல்லி நாம் அறிய வேண்டிய அவசியமில்லை. எதில் விழுந்திருக்கிறோம், எதிலே தவறி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்காய் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த விழுந்து போன அனுபவத்திலிருந்து மறுபடியும் எழும்புவதற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் சாலைகளில் நடந்து செல்கிறீர்கள், அல்லாவிட்டால் ஒரு வாகனத்தில் நீங்கள் டூ வீலர் வாகனத்தில் செல்கிறீர்கள். ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் தவறுதலாய் விழுந்து வாகனத்தில் சென்று கொண்டிருக்க நீங்கள் தவறுதலாய் கீழே விழுந்து விட்டீர்கள். நடந்து சென்று கொண்டிருக்க நீங்கள் ஒருவேளை நீங்கள் தவறுதலாய் கீழே விழுந்து விட்டீர்கள். அப்பொழுது என்ன செய்வோம்? யாரோ ஒருவர் என்னை பார்க்கிறீர்களா, எனக்கு யாராவது உதவி செய்ய முடியுமா, என்னை இந்த நிலைமையிலிருந்து தூக்கிவிட முடியுமா என்று சொல்லி நாம் யாரையும் உதவிக்காய் அழைப்பதில்லை. எவ்வளவுதான் நம்முடைய கை கால்கள் சிராய்ப்பு ஏற்பட்டு இரத்த காயங்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் நாம் மற்றவர்கள் நம்மை பார்ப்பதற்கு முன்பதாக நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிற காயங்கள் இரத்தங்கள் நமக்கு பெரிதாய் தெரிவதில்லை. நான் விழுந்து விட்டேன் என்பது எனக்கு எப்படி தெரியுமா? ஒரு நாணக்கேடு, எனக்கு ஒரு அவமானம். இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு வண்டியில் போய் விழுந்துட்டார், இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு நடந்து போனவர் விழுந்துட்டாரேன்னு சொல்லி என்னை குறித்து மக்கள் என்ன நினைப்பார்கள் என்பதற்காகவே நான் என்னுடைய விழுந்து போன அனுபவத்தில் இருக்க விரும்பவில்லை. உடனடியாக அங்கிருந்து நான் தப்பி செல்ல விரும்புகிறேன். ஒருவேளை பார்க்கிற மக்கள் சொல்லுவாங்க, ஐயோ பாருங்க உங்களுடைய கைகளில் அந்த ரத்தம் வருது, உங்களுடைய கால்களில் பாருங்க நகம் பிஞ்சிருக்குது, உங்களுடைய கைகளில் பாருங்க சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கு, ரத்தம் வருது பாருங்களேன் அப்படின்னு சொன்னால் கூட இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு தப்பி செல்வதற்கு முயற்சி செய்கிறோம். விழுந்து போன அனுபவத்திலிருந்து எழும்பி நிற்போம். ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரை என்னை தூக்கி நிறுத்தும் என்று சொல்லுவோம். கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்தி தம்முடைய வழிகள் நிலை நிறுத்துவாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவெளிக்காக நன்றி செலுத்துகிறோம். நாம் எதிலே விழுந்தோம், எதிலே தவறினோம் என்பதை உணர்ந்து நாம் கர்த்தருடைய வழியில் நிற்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மை செவ்வையான பாதைகளிலே நிலைநிறுத்துவாராக. பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சையும் துடிப்பையும் கர்த்தர் கொடுத்து அப்படிப்பட்ட வாழ்க்கையின் அனுபவத்திற்குள்ளே இன்னும் எழும்புவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக.
ஷிகதின மர்பல்பா துனு மர்பி கேத்துனா ஹால் துனி மெரிபி காந்த ரபின் மால்துனா சாண்ட்ர மால்பாத்தின் மெரிபி கேல்துன மர்பி காந்தரா. இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எதிலே விழுந்தார்களோ, எதிலே தவறினார்களோ, அதை குறித்ததான உணர்வுகளை கர்த்தர் கொடுத்து தூக்கி நிறுத்தி அவருடைய வழிகளிலே கர்த்தர் நிலைநிறுத்தும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை அது சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாலிபனோ அளவிட்டால் நடுத்தர வயதில் இருக்கிறவனோ, வயதான நபர்களோ, பரிசுத்தவான்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் விழுந்தார்களோ அந்த நிலைமையில் கர்த்தர் உம்முடைய ஜனங்களை ஹல்லேலூயா தூக்கி நிறுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் கனம் உமக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.